Asfiya cooking சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் வறுவல் தான். இது வெண்டைக்காய் வறுவல் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அனைவருமே முழு வீடியோவும் ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் வந்து நான் அந்த அளவு ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா கழுவி வடியை விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு இப்படி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த உள்ளே இருக்க விதைகள்லாம் இப்படி தனியாக எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி தான் இப்போ வெண்டைக்காய் எல்லா வெண்டைக்காயுமே நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இல்லை ஒவ்வொரு விதைகள் இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் நிறையா தான் இருக்காமல் நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டேன். ஒன்று ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதை வந்து நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் ரெடி பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். இது வந்து மல்லித்தூள், வெறும் மல்லித்தூள். இது கரம் மசாலா, பட்டை ஏலக்காய் பவுடர். இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் வந்து இதுக்கு வந்து நல்லா காரமாக இருக்கணும். இதுக்கு வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். ஜீரகம் மிளகு பவுடர் அது ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துடலாம். இந்த அளவு நான் உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சம் லெமன், ஒரு ஆஃப் லெமன் எடுத்து நம்ம இதில் புழிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி நம்ம தெளித்து தான் நம்ம இதை நல்லா மசாலாவை ஒன்றா சேர்த்துக்கணும். அவங்கவுங்க காரம் எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம நிறைய வேணாலும் எடுத்துக்கலாம், அவங்கவுங்க விருப்பம்தான். இதில் கொஞ்சம் இப்போ பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். இது ஒரு வாசனைக்காக நான் பூண்டு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயும் கொஞ்சம் கொஞ்சம் இதில் சேர்த்து கலந்துடலாம். மசாலாவெல்லாம் இதில் நல்லா செட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா மசாலாவெல்லாம் எல்லாம் ஒன்றா கலந்தாச்சு. இப்போ இது நல்லா ஒரு ஊறட்டும், பத்து நிமிஷம் சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து மாவு நம்ம கொஞ்சம் அதில் கொஞ்சம் சேர்த்துடலாம். இது வந்து பச்சரிசி மாவு. இதில் ஒரு நான் மூணு ஸ்பூன் சேர்க்குறேன்.
கடலை மாவு இதுலேயும் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். நல்லா மாவை ரெண்டு மாவையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம வந்து வெண்டைக்காயில் சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டு இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ நம்ம மாவு எல்லாமே கலந்தாச்சு. இப்போ மாவு எல்லாமே நான் ஒன்றா கலந்துட்டேன். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒவ்வொரு வெண்டைக்காயை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப இப்படி தொட்டாவே அப்படியே பொறு பொறுன்னு சூப்பராக வந்திருக்கு வெண்டைக்காயெல்லாம். நீங்களும் இதே அளவில் இந்த பாருங்கள், தொட்டால் அப்படியே உடையிற மாதிரி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே அளவில் கண்டிப்பாக மறக்காமல் எடுத்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.